ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே நடைபெற்று முடிந்த நான்கு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் நடந்து முடிந்ததுக்கப்புறம் ஐசிசி டி டுவெண்ட்டி போட்டிகளுக்கான தரவரிசை தற்போது வெளியாகி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்களுடைய சிறப்பான ரேங்குகளை வந்து பிடிச்சிருக்காங்க. அதன்படி ஆல்ரவுண்டர்களுக்கான தரவரிசை பட்டியலில் தற்போது hardik pandya இந்த தொடரில் பேட்டிங் மற்றும் பவுலிங் இரண்டிலுமே சிறப்பாக செயல்பட்டதன் மூலமாக அவங்க தன்னுடைய முதல் இடத்தை தற்போது பிடிச்சிருக்காங்க. இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நேபாளை சேர்ந்த திபேந்திர சிங் அப்படின்ற வீரர் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஆல்ரவுண்டருக்கான மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன், இங்கிலாந்தை சேர்ந்த வீரரான அதிரடி வீரர், இவங்க தற்போது மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாலாவது இடத்துல ஆஸ்திரேலிய அணியின் அதிரடி வீரரான மார்க்கஸ் ஸ்டோனிஸ் அவர்களும், ஐந்தாவது இடத்துல முகமது நபி அவர்களும் இருக்காங்க. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் ராசா, ஏழாவது இடத்துல ரொமாரியோ ஷெப்பர்ட் மற்றும் எட்டாவது இடத்துல எய்டன் மார்க்ரம் மற்றும் ஒன்பதாவது இடத்துல நமீபியா வீரரான கெர்கட் எர்மஸ் அப்படின்ற வீரரும், பத்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ரோஸ்டன் சேஸ், வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த இந்த வீரரும் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அதே போல் டி டுவெண்ட்டி போட்டிகளில் பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இந்த தொடரில் இருநூற்றி எண்பது ரன்களும் இரண்டு சதங்களும் குவித்த திலக் வர்மா அவர்கள் அறுபத்தி ஒம்பது இடங்கள் முன்னேறி டாப் டென்னில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதில் பேட்டிங்கில் தரவரிசை பட்டியலில் முதலிடத்துல ஆஸ்திரேலிய வீரரான ட்ரெவிஸ் ஹெட் முதல் இடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல இங்கிலாந்து வீரரான பில் சால்ட் இருக்காங்க. மூணாவது இடத்துல திலக் வர்மா அவர்களும், நாலாவது இடத்துல சூரியகுமார் யாதவ் அவர்கள் இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல பாகிஸ்தான் கேப்டனான பாபர் அசாம், ஆறாவது இடத்துல முகமது ரிசான், ஏழாவது இடத்துல ஜோஸ் பட்லர், எட்டாவது இடத்துல இந்திய வீரரான யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பத்தும் நிசாங்கா, பத்தாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் வீரரான ரஹ்மனுல்லா குர்பாஸ், இவங்கெல்லாம் வந்து இந்த டாப் டென்னில் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே போல் பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசை பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி போட்டிகளில் முதல் இடத்துல இங்கிலாந்து வீரரான அடில் ரஷீத் வந்து இருக்காங்க. இரண்டாவது இடத்துல ஸ்ரீலங்கா சுழற்பந்து வீச்சாளரான வனிது ஹசரங்கா அவர்களும், மூணாவது இடத்துல ஆடம் ஜாம்பா அவர்களும் வந்து இருக்காங்க. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வீரரான அகேல் ஹுசைன் வந்து இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல இலங்கை வீரரான மதிஷா தீக்ஷனா அவர்கள் இருக்காங்க. ஆறாவது இடத்துல வெஸ்ட் இண்டீஸ் வீரரான குட்கேஷ் மோட்டி அவர்களும், ஏழாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் வீரரான ரஷீத் கான் அவர்களும், எட்டாவது இடத்துல இந்திய சுழற்பந்து வீச்சாளரான ரவி பிஷ்னாய் அவர்களும், ஒன்பதாவது இடத்துல இந்திய வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் அவர்களும், பத்தாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் வீரரான ஃபரூக்கி அவர்களும் இடம் பிடிச்சிருக்காங்க. தற்போது இந்திய அணிக்கு கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போட்டிக்கு தனி அணி, டி டுவெண்ட்டி போட்டிக்கு தனி அணி, அதே போல் டெஸ்ட் போட்டிகளுக்கு தனி அப்படின்னு தற்போது கிட்டத்தட்ட பிரிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால் தற்போது டி டுவெண்ட்டி போட்டிகள் முழுக்க முழுக்க இளம் வீரர்கள் அடங்கிய அதிரடி அணியாக இந்திய அணி வந்து இருக்காங்க. இதனால தான் தென்னாப்பிரிக்கா போன்ற ஒரு நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே அவங்கள ஆதிக்கம் செலுத்தி மூன்றுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில தற்போது தொடரையும் கைப்பற்றி இருக்காங்க. கௌதம் கம்பீர் அவர்களுடைய இந்த ஒரு புதிய முயற்சிக்கு தற்போது கைமேல் பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பல வீ முன்னாள் வீரர்களும் தற்போது அவரை பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.